ஏன் சார் வெளியே போறேன்.
எங்கப்பா போற? இவ்வளவு பணத்தை எடுத்துக்கிட்டா?
ஆமா,
இந்த ஹோட்டலுக்கு நான் தான் முதலாளி. என் பேர் சின்னதுரை. நானும் உன்ன மாதிரி கிராமத்திலிருந்து இங்க வந்தவன் தான். அங்க இருந்த என் சொத்துக்களை எல்லாம் வித்துட்டு லட்சக்கணக்கா பணம் போட்டு இந்த ஹோட்டலை விலைக்கு வாங்கியிருக்கேன். இங்க வசூலான பணத்தை எல்லாம் பாடுறவங்களும் ஆடுறவங்களும் எடுத்துட்டு போயிட்டா எங்க அது?
நீங்க சொல்றது புரியல சார்.
புரியும்படியா சொல். இப்ப பாரு, பஸ் டிரைவர் ஓட்டுறார், கண்டக்டர் டிக்கெட் கொடுத்து பணத்தை வாங்குறார். வசூலாகிற பணத்தை எல்லாம் கண்டக்டர் டிரைவர் எடுத்துட்டு போயிட்டா பஸ் முதலாளி என்ன ஆறுது?
இப்ப புரிஞ்சு போச்சு சார். இந்தாங்க உங்க பணம்.
இந்தாப்பா, நீ பாடினதுக்கு இதை வச்சுக்க.
நன்றி சார்.
உன் பேர் என்ன?
மாணிக்கம்.
மாணிக்கம், உன் குரல் நல்லா இருக்கு, ரொம்ப அழகாவும் பாடுற. நீ விருப்பப்பட்டா தினம் இங்க வந்து பாடலாம், நிறைய பணம் சம்பாதிக்கலாம்.
அப்படியா? நான் பணம் சம்பாதிக்க தான் சார் பட்டணத்துக்கு வந்திருக்கேன். உங்களை சந்திச்சது என் அதிர்ஷ்டம் தான். உங்க இஷ்டப்படியே செய்யறேன் sir.
Very good, very good.
இதான் உங்க ரூம். சின்னதுரைய ஏற்பாடு பண்ணி வச்சிருக்காரு. இவ்வளவு பெரிய இடமா? இது என்ன சார் பிரமாதம்? அவர் நினைச்சா உங்களை ஒரு பெரிய பங்களாவிலே தங்க வைப்பார். உட்காரலாங்க. சாப்பிடுறதுக்கு என்ன இருக்கு? Cutlet, omelette, chicken biryani, mutton biryani, parotta, chapati. என்ன சார் வேணும்? எல்லாத்துலயும் ஒண்ணு கொட்டாங்க. சரி சார். அண்ணா அண்ணா அண்ணா, முதல்ல ஒரு பேப்பரும் பேனாவும் கொட்டுவாங்க. ஊருக்கு கருதா சேர்தான். தர்றேன் சார். தங்கம் தங்கம், எனக்கு நல்ல வேலை கிடைச்சிருச்சு. கூடிய சீக்கிரம் பணத்தோட ஊருக்கு வர்றேன். என் கண்ணு, என் மூக்கு, என் பல்லு, அடி என் அடி பக்கமா பல்லாக்கு நெளிப்பு தெலுங்கு குலுங்கு தட்டி.
யாரு பாடிருக்காங்க?
ஒரு கடங்காரன், என்னால முன்னுக்கு வந்தவன். அவன் வட்டி தான் கொடுக்கல, போகட்டும். அசலையே விழுங்க பாக்குறம்மா. மாணிக்கம், உயர உயர பறந்தாலும் ஊர்க்குருவி பருந்தாக முடியாது. நீ என்னதான் ஆளா பறந்து சம்பாதிச்சாலும் என் அந்தஸ்துக்கு உயரவே முடியாது.
அம்மா, பட்டணத்து வண்டி வந்துட்டு போயிடுச்சுமா. இன்னைக்கு அவர் வரல. அவர் உங்களுக்கு லெட்டர் போட்டிருக்காரா?
லெட்டரா? எல்லாமே பேசி முடிச்சு கல்யாண பத்திரிகையும் அடிச்சாச்சு. நாளை காலையில உனக்கும் நான் அந்தஸ்து கேட்ட வேற ஒரு மாப்பிள்ளைக்கும் கல்யாணம்.
அம்மா! ஆமாமா, உங்க அப்பா சொல்றது உண்மை. அப்படின்னா பொய் சொல்லி எங்களை ஏமாத்திருக்கீங்க. இது துரோகம், நம்பிக்கை துரோகம்.
பெத்த பொண்ணு பெத்த பொண்ணுக்கு நாங்க கல்யாணம் செஞ்சு வைக்கிறது துரோகம். ஆனா நம்ம கௌரவத்தை குழி தோண்டி புதைச்சிட்டு கேவலம் ஒரு வண்டிக்காரன் மீறி காதலிச்சது ரொம்ப நியாயம் இல்ல?
அப்பா, நீங்க பாத்துருக்கிற மாப்பிள்ள குபேரனா இருந்தாலும் இந்த கல்யாணத்துக்கு நான் சம்மதிக்கவே மாட்டேன்.
அவகிட்ட என்னடி பேச்சு? இந்த கல்யாணம் நடக்குதா இல்லையான்னு பார்த்தேன். சிவகாமி, அவளை இழுத்துக்கிட்டு போய் உள்ள வச்சு பூட்டு.
ஏம்மா கதவை சாத்துறீங்க? என் மனசு புரிஞ்சுகிட்ட நீங்களாவது அப்பா கிட்ட சொல்லி இந்த கல்யாணத்தை நிறுத்த கூடாதா? தங்கம், உன் மனசு எனக்கு புரியுது, அவரோட எண்ணமும் எனக்கு தெரியுது. அவருக்கு எடுத்து சொல்றதுக்கோ அவரை எதிர்த்து பேசுறதுக்கோ எனக்கு தைரியம் கிடையாது. பெத்த பொண்ணுக்கும் கட்டிக்கிட்ட புருஷனுக்கும் நடுவுல இருதல புள்ளி எறும்பா தவிக்கிறேன். தங்கம், என்ன மன்னிச்சிடு. அம்மா, முதல்ல என் மனசை பூட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் நாம இந்த கதவை பூட்டுறேன்.
சார்,
கூப்பிட்டீங்களா?
ஆமா, நீ ஸ்டேஷனுக்கு போய் சோழவந்தானுக்கு ஒரு டிக்கெட் வாங்கிட்டு வா.
ஊருக்கு போறீங்களா?
ஆமா, இப்பவே போறேன். நிறைய பணம் சம்பாதிக்கணும்னு மெட்ராஸ் வந்தேன், சம்பாதிச்சிட்டேன். ஊர்ல எனக்காக ஒருத்தி காத்துக்கிட்டு இருக்கா.
அப்போ ஊருக்கு போன உடனே கல்யாணம்னு சொல்லுங்க. எனக்கு ஒரு பத்திரிக்கை அனுப்பிச்சு சார்.
அனுப்பி வைக்கிறேன். நீ போய் டிக்கெட் எடுத்துட்டு வந்து முதல்ல என்ன அனுப்பி வை.
சரி சார். மறந்துட்டேனே, உங்களுக்கு ஒரு லெட்டர் வந்திருக்கு.
என்னது? திருமண அழைப்புதல். தங்கம் தர்மராஜ். தங்கம் தர்மராஜ் செல்வநாயகம் பிள்ளை.
அன்புள்ள மாணிக்கத்தில் சிவகாமி அம்மாள் எழுதி கொண்டது, உனக்கு கொடுத்த வாக்கை என்னால் காப்பாற்ற முடியவில்லை. என் கணவரின் வார்த்தையை காப்பாற்ற வேண்டிய கட்டாயத்திற்கு ஆளாகிவிட்டேன். அதன் விளைவுதான் இந்த கல்யாண பத்திரிகை. தயவு செய்து தங்கத்தை மறந்துவிடு. எனக்கு தெரியும் நீ எங்கள் குடும்ப கௌரவத்தை காப்பாற்றுவாய் என்று. உன் கண்ணீரில் தான் தங்கத்தின் கல்யாண ஊர்வலம் ஆரம்பமாகிறது. என்ன செய்வது? தயவு செய்து என்னை மன்னித்து விடு.
என்ன சம்பந்தி, சாப்பாடெல்லாம் எப்படி? பிரமாதம் போங்க. கணக்கு பிள்ளை ஐயா, சம்பந்தி வீட்டுக்காரங்க எல்லாம் சாப்பிட்டாங்களா? சாப்பிட்டாங்க ஐயா. இப்படி வார இப்படி எத்தனை போடுங்க? ஏங்க ஐயா, சாப்பாட்டை பத்தி என்ன பேசிக்கிறாங்க?
ராத்திரி சாப்பாடு இப்படி இருக்கே, காலையில முகூர்த்த சாப்பாடு எப்படி இருக்கும் அப்படின்னு பேசிக்கிறாங்க.
எல்லாரும் மூக்குல விரல் வைக்க முடியாம முகூர்த்த சாப்பாடு போடுறாங்க. செல்வநாயகமா பொக்கான்னு இப்பவே போய் சமையல்காரங்கிட்ட நாளைக்கு சாப்பாட்டுக்கு மூணு ஸ்வீட் போடணும்னு சொல்லும். போ.
சிவகாமி அம்மா, பொண்ணை கூட்டிட்டு வாங்க.
சார், இந்தாங்க டிக்கெட், சீக்கிரம் புறப்படுங்க. நீங்க போகலன்னு ரயில் நிக்க போறதில்ல.
நான் போகலைன்னு எதுவுமே நிக்க போறது, எல்லாமே முடிஞ்சு போச்சு.
தங்கம், தங்கம், தாய் எட்டடி பாஞ்சா குட்டி பதினாறு அடி பாயும்.
தாய் எட்டடி பாஞ்சா குட்டி பதினாறு அடி பாயும். இது தெரிஞ்ச விஷயம்தான். அது சரி, தங்கம் எங்க?
அவதாங்க எப்படி எழுதி வச்சுட்டு போயிட்டா. தங்கத்தை காணுங்க.
என்னது என்னது? தங்கத்தை காணுமா? தங்கத்தை தங்கத்தை காணும். என்னங்க என்னங்க நடந்தது?
கல்யாண பொண்ணு காணுமா?
அவசரப்படாதீங்க. என் பொண்ணு தங்கம் பத்திரமாத்த தங்கம் தான். அவ எங்கேயும் போயிருக்க மாட்டான். குடியேறதுக்குள்ள அவளை கண்டுபிடிச்சு எப்படியா அந்த கல்யாணத்தை நடத்திடலாம். தயவு செஞ்சு கொஞ்சம் பொறுத்துக்குங்க.
ஆமா, செல்வநாயகமா கொக்கா இந்த கல்யாணத்தை நடத்தி முடிச்சிருவீங்க. உங்க பொண்ணு என்ன தப்பு செஞ்சாலும் அது மூடி மறைச்சு இந்த கல்யாணத்தை நடத்தி முடிச்சிருவீங்க. மூணு ஸ்வீட்டு போட்டு எங்களை எல்லாம் மயக்குனா உன் பொண்ணு கழுத்துல மூணு முடிச்சு விழுந்துரும் பாத்தியா? செல்வநாயகம் கொக்கல்ல குருவிலாங்க உன் பொண்ணு நிரூபிச்சுட்டு போயிட்டாயா? கொக்கா கொக்கு நாக்க புடிங்கிட்டு சாகலாம் ஐயா. வாங்க வாங்க எல்லாரும் வாங்க.
தங்கத்தை எப்படியும் தேடி கண்டுபிடிச்சிடலாம்.
தங்கத்தை தேடி கண்டுபிடிச்சிடலாம். தங்கத்தை தேடி கண்டுபிடிக்கலாம். ஆனா போன என் மானத்தை எங்க தேடுவேன்? என் மரியாதையை எங்க தேடுவேன்? என் கௌரவத்தை எங்க தேடுவேன்? சிவகாமி,
என்னங்க?
போய் ஒரு செம்பு நிறைய தண்ணி கொண்டு வா. சிவகாமி.
இங்க என்ன வேடிக்கை?
ஒண்ணும் இல்லம்மா, என்ன படம்னு பார்த்தேன்.
எங்க அண்ணன் மேல ஒட்டிட்டு இருக்காரு, அங்க பாரு. அண்ணே குடுக்கட்டுமா? சரி.
அவரால் பேச முடியாதம்மா.
ஆமாங்க, அவரால் பேசவும் முடியாது, கேட்கவும் முடியாது. ஆண்டவன் அவருக்கு எதையுமே கொடுக்கல. ஆனா நல்ல மனசை மட்டும் கொடுத்திருக்காரு.
அதனாலதான் இப்படி கஷ்டப்பட்டு அவரை காப்பாத்துறியா?
இல்லைங்க, அவர்தான் கஷ்டப்பட்டு என்ன காப்பாத்துறாரு. ரா பகலா போஸ்ட் ஓட்டுறாரு. பத்தா குறைக்கு நான் வேற அவரோட ஒட்டிட்டு இருக்கேன்.
உனக்கு ஒரு வேலை கிடைச்சா?
அவரை உட்கார வச்சு நான் சாப்பாடு போடுவேங்க.
அப்போ உனக்கு ஒரு நல்ல வேலை வாங்கி தரேன். உங்க அண்ணனையும் கூப்பிட்டுக்கிட்டு என் கூட வர்றியா?